பாரம்பரிய வைத்தியர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது திரிவங்க கற்பம். திரிவங்க கற்பம். இதுக்கு முன்னே திரிவங்க பஸ்பம், செந்தூரம், சுண்ணம் போட்டோம். இப்போ பார்க்குறது வந்து திரிவங்க கற்பம். அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, கற்பத்துக்கு நோய் சில மருந்துங்கள்லாம் செஞ்சால் பத்து நோய், பதினஞ்சு, இருபது நோய் சொல்லுவாங்க. இதில் அப்படி இல்லை, ஒரே இது. இது வந்து கற்ப மருந்துன்னு சொல்லிக்கிறாரு. நாட்டில் உள்ள வியாதி எல்லா அனைத்துக்கும் கொடுக்கலாம். இது ஒரு கற்ப மருந்துன்னு சொல்லிக்கிறாரு. வைத்தியருங்க தேவைப்பட்டவங்க வாங்கி பயன்படுத்திக்கங்க. இது சகல நோயையும் தீர்க்கும். நன்றி, வணக்கம்.